அதிகாரம் ஒன்று. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயன் கொள் வாலறிவன் நற்றால் தொழாரெனின் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில. இருள் சேர் இருவினையாம் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டே. பொறிவாயில் ஐந்தவித்தால் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்கோமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே எங்குணத்தான் காலை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இப்ப பாருங்க, இப்ப நான் சொல்லி கொடுத்தேன் இல்லையா? இப்ப நேத்ரா வந்து அந்த பத்து குறளையும் சொல்ல போறா. நீங்க என்ன பண்ண, வீட்டுக்கு போய் பத்து முறை படிச்சுனா உனக்கு மனநம் ஆயிடும், மனப்பாடம் ஆயிடும். நாளைக்கு வந்து யாரெல்லாம் சொல்றீங்களோ அவங்களுக்கு ஐயா கிட்ட சொல்லி ஐஸ்கிரீம் வாங்கி தர சொல்லுவேன். நீ சொன்னீன்னா நான் உனக்கு சாக்லேட்டு அது இதுன்னு வாங்கி தருவேன். சரியா? இப்ப நேத்ரா நீங்க சொல்லுங்க.
அதிகாரம் ஒன்று. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்பொல் வாலறிவன் நற்றார் தொழாரெனின். மலர்மிசை ஏகினான் இலானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டே. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்கோமை இல்லாதார் தாழ்சேர்ந்தார் கல்லார் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ்சேர்ந்தார் கல்லார் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என்பவன் தன் தாளை வணங்காத் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார்.
அருமை அருமை அருமை. நேத்ரா மாதிரி நாளைக்கு வந்து யாரெல்லாம் வைப்பீங்க கைத்துக்கு? நாளைக்கு நாளைக்கு ஒப்பிக்கணும், நாளைக்கு ஒப்பிக்கணும், சரியா? இன்னொரு அதிகாரம் நான் நடத்திடுறேன்.